செலிப்ரிட்டிஸ் என்ன பண்ணுறீங்க?
எஸ்,
என்ன பொங்கல் கிளீனிங் முடிஞ்சு மாதம் கிளீனிங் ஆகுது?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
அது இந்த பக்கம் நம்ம வாஷிங் மிஷின் வச்சிருக்கோம் தெரியுதா? ரொம்ப இந்த பாத்திரம் கழுவும்போது இந்த பக்கம் வந்து பாரு எப்படி கிடக்குது. இந்த பாத்திரம் கழுவ வரும்போது தான் இடைஞ்சலா இருக்கு. இன்னைக்கு தண்ணி எல்லாம் நமக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு மேலே.
ம்
வாஷ் மிஷினில் போன தண்ணி எல்லாமே ரிட்டர்ன் ஆகிட்டு எல்லாம் பின்னாடி எல்லாம் அடைச்சிக்கிச்சு.
ம்
இத்தனைக்கும் நம்ம எல்லாமே சாப்பாடு எல்லாமே எடுத்து ஓரமாக வச்சு தான் வெளியே போடுறோம். ஃபுல்லாக அடைச்சிக்கிச்சு. அதனால இடைஞ்சலா இருக்கா, ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. அதான் இந்த வாஷிங் மிஷின் தூக்கி அந்த பக்கம் போட்டுடலாம். இன்னைக்கு ஃப்ரிட்ஜை தூக்கி உள்ளார போட்டுருவோம். ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப கச கச கசன்னு இருக்குது.
ம்
எத்தனை டைம் க்ளீன் பண்ணாலும் நமக்கு எந்த வீட்டுக்கு போனாலும் நமக்கு இந்த சிங்க்கு பிரச்சனை மட்டும் தீர மாட்டேங்குது. ஏன்னா வீட்டில் நல்லாயிருக்கும் சிங்க்குனா என்ன விஷயம்னா, அது என்னதான் பார்த்து பார்த்து பண்ணாலுமே அந்த ஏதாவது ஒன்று போய் அடைச்சிக்குது.
சிங்க்கு பிரச்சனை, சிங்கெல்லாம் இருக்குல்ல.
அடைச்சதுனால இத்தனைக்கும் நமக்கு ஒரே பைப் தான். ரொம்ப தூரமெல்லாம் வெளியே போனா.
அது காரணம், சாப்பிடும்போது அந்த தட்டில் இருக்க அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் எடுத்து ஒரு குப்பை பாக்ஸில் போடணும்.
ஆமாம், யார் சொன்னா?
நம்ம சோம்பேறித்தனமாக தட்டோடு போட்டு வச்சிடுறோம்.
யார் சொன்னா?
அதில் வந்த விளைவுகள் தான் இது.
யார் சொன்னா? யார் உங்கள் வீட்டில் எப்படிங்க டெய்லியுமே க்ளீன் பண்ணுவீங்களா?
அவங்க வீட்லேயும் இப்படி தாங்க.
எல்லா வீட்லையும் இப்படி தானா?
ஆமாம், எல்லா வீட்லேயும் அப்படி தான். இது என்ன புது கேள்வியாக இருக்குது தாய்மார்களே? இது என்னது இது?
என்ன ஏன் இப்படி கச கச கசன்னு இருக்கு? எப்போ பாரு கச கச கசன்னு இருக்கு. இதெல்லாம் நான் பண்ணது இல்லை.
நீ பண்ணலை, வீடு கட்டும்போது அவங்க பண்ணிட்டாங்க.
ஆஹா, ஏ நான் சொன்ன இந்த அழுக்கு
ஆ, தெளிவாக சொல்லு. பின்னாடி பிருந்தாவனமா? அதான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? ஆனா என்ன பாம்பு ஏதோ வந்தாதான் பயமா இருக்கு.
பாம்பு வந்தால் பால் வை.
பைத்தியம்.
என்னப்பா புத்துக்கு மட்டும் பால் ஊத்துறீங்க, பாம்பு வந்தால் மட்டும் அடிச்சு தட்டுறீங்க, என்னது இது? வந்தால் பால் வை.
இன்னைக்கு நம்ம வீட்டு கோலத்தை காட்டலையா?
ஆ, ஐயோ செம்ம கோலம்பா கோலத்தை பா.
நீ காட்டிட்டு வா. ஆமா, எங்க வீட்டுல ஒய்ஃபை போட்டிருக்கோம் சொல்லியா?
ஆமாம், ஒய்ஃபை போட்டிருக்காங்க. இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்குமே இலவசம் ஒய்ஃபை.
அதுவும் எங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு மட்டும்தான் இலவசம்.
ஆமாம் ஆமாம், சொல்ல மாட்டீங்க.
நான் பாஸ்வேர்ட்லாம் சொல்ல மாட்டேன்.
கோலம் பார்க்குறவங்க கண் என்னவோ போதும். வருங்க, கோலத்தை காமிச்சிட்டு வந்துடுறேன். வாங்க பார்ப்போம். பார்க்குறவங்க எதுவும் நினைக்காதீங்க, கோலம் அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. என்ன ஒரு பர்ஃபெக்ட்டு. கோலத்தை காட்டுறேன் பாருங்க. இதுதான் அவங்க போட்ட கோலம். எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குல்ல? இந்த கோலத்தை தான் காட்ட சொன்னாங்க, காமிச்சிட்டேன். பார்த்தீங்களா? போகலாமா? யாரும் எதுவும் சொல்லாதீங்க, பாவம்.
நம்ம என்னதான் வந்து அசிங்கமா கோலம் போட்டாலும் அதுக்கு அழகு கொடுக்குது பாத்தீங்கன்னா அந்த கலர் கோலப்பொடி தான். அது எப்படி இருக்கு?
இதை கேட்குறவங்க நல்லா கேட்டுக்கங்க. என்னதான் நம்ம அசிங்கமாக கோலம் போட்டாலும் அதுக்கு கலர் கொடுக்குறது எது, அழகு கொடுக்குறது எது? கலர் பொடி.
கலர் பொடி உண்மை கலர் பொடி ஏன் தெரியுமா கொடுக்குறோம்?
கலர். ஆ
அந்த கோலத்தை அழகாக்குறதுக்கு.
ம் நோட் பண்ணிக்கோங்கப்பா, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க.
ஒய்ஃபை பற்றி பேசலாமா? எல்லாருக்கும் ஒரு சில ஆசைகள்லாம் இருக்கும். எனக்கெல்லாம் நிறைய ஆசைகள் இருக்கு. ஆசைகள்னா வந்துட்டு அது இதெல்லாம் கிடையாது, நகை வாங்கணும், வீடு அப்படிலாம் கிடையாது, அதுவும் இருக்கு.
அது இதெல்லாங்க. ஆ வேறு. ஆ
அதனால இப்பதான் அந்த ஒரு சில ஆசைகள்லாம் வந்து தப்பான ஒரு, எல்லாருக்குமே ஒரு பொண்ணா பிறந்த எல்லாத்துக்கும் ஆசைகள் இருக்கு.
ஆமாங்க.
அதே மாதிரிதான் எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செருப்பு ஸ்டாண்டு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. செப்பல் ஸ்டாண்டு,
செருப்பு இல்லை, அதுக்கு முன்னாடி செருப்பு செட்டா?
செருப்பு ஸ்டாண்டுன்ட்டு
ஓ சரி,
செப்பல் ஸ்டாண்ட் வாங்கணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஆசை.
செப்பல் ஸ்டாண்டு. சரிங்க.
அது அப்போது நான் ஒரு டைமு கையில் மேரேஜ் ஆன டைம் நினைக்கிறேன், பாப்பாவெல்லாம் பிறந்துச்சு. அப்போது வந்து கையில் வாங்கினதுக்கப்புறம் அது எவ்வளோ 250 ரூபா எவ்வளோ அப்போ சொன்னாங்க.
இப்போ
கையில் வாங்கினதை பிடுங்கி வச்சுட்டு வந்தாங்க.
அட விடுங்க, செப்பல் ஸ்டாண்ட்லாம் ஒரு பெருசாக. வைஃபை பற்றி ஏதோ பேசணும்னு அதை பேசுங்க.
அதுதான் ஒவ்வொன்றா சொல்லி வரேன். அந்த செப்பல் ஸ்டாண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் வாங்கிட்டேன்.
ஓ சரி, வாங்கியாச்சு. எவ்வளோ பெரிய ஆசை.
ஒரு ஒரு பெரிய பீரோ வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்.
பெரிய பீரோவும் வாங்கியாச்சு,
ஆமாம், அந்த பீரோவும் வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஏதாவது செடி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அதுவும் வச்சாச்சு.
ஆனால் நம்ம வந்து சொந்த வீடு கிடையாது. நம்ம வந்து பூச்செடிலாம் வச்சோம்னா அவங்க இடமெல்லாம் நமக்கு வேணும். ஆனால் வந்து நம்ம அது வைக்க முடியல. இருந்தாலும் வந்து மணி பிளான்ட்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு சரியான பராமரிப்பு
தண்ணி ஊற்ற முடியல. அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது. அது அதிகமாக தண்ணி தேவைப்படாது, அதுக்கு அப்பப்போ போய் ஊற்றினா போதும் அப்படின்னு அதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரி.
இன்னும் வளர மாட்டேங்குது, அது அப்படியே இருக்குது. அது ஒரு ஆசைப்பட்டேன். இன்னொரு ஆசைகள் இருக்குது, ஒரு பெரிய ஒரு ஃபிஷ் டேங்க்கு வீட்டுக்குள்ள, மீன் தொட்டி, அது வீட்டுக்கு கொண்டு வைக்கணும் ஒரு ஆசை.
ஆ ஆஹா. ம்
ஒரு 7 குதிரை வச்ச மாதிரி ஒரு பெரிய அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு இல்லையா, 7 குதிரை வச்சு காலை தூக்குன மாதிரி இருக்கும்.
ம்
அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது.
சரி.
அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான்லாம் மாதம் மாதம் நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காசு ஆகுதே, அதெல்லாம் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்
அந்த மாதிரி அப்படிலாம் இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் போட்டுட்டு இருந்தேன்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லுமே ஒய்ஃபை தான், நெட்டோ நெட்டு, வீடு ஃபுல்லாக நெட்டு.
ஆமாம். நெட்டோ நெட்டு.
ஆனால் பக்கத்து
ஒய்ஃபையும் ட்ரபிள் கொடுக்கும், ஒய்ஃபும் ட்ரபிள் கொடுக்கும். அப்பப்போ ரீசார்ஜ் பண்ணுங்கள், சந்தோஷமாக வச்சுக்கோங்க.
பைத்தியமே. என்ன ஒன்று, நம்மளுடைய ஒய்ஃபையோட பாஸ்வேர்டு யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தால் நானே உங்கள் மொபைலை வாங்கி நானே உங்களுக்கு பாஸ்வேர்டெலாம் போட்டு கையில் கொடுத்துருவேன்.
ஆமாம், சிதம்பர ரகசியம்.
ஆமாம், நம்ம வீடு ஃபுல்லும் நெட்டாக இருக்குது, வந்து நீங்கள் வரவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நெட்டோ நெட்டு.
ஆமாம். அப்புறம் அது ரொம்ப நாள் என்னுடைய கனவு ஆசைன்னு சொல்லலாம். என்ன ஒரு விஷயம் ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் மொபைல் ரீசார்ஜ் போட்டு விட்டேன் 3 மாதத்துக்கு பிளானு. அதுக்கப்புறம் வந்து கேபிள் காரருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் முந்தா நேற்று தான் 300 ரூபா கொடுத்து விட்டேன்.
துயரமான சம்பவம். எல்லாரும் ஃபீல் பண்ணுங்க.
அதெல்லாம் கொடுத்துட்டுமே நம்ம வீட்டில் வந்து இப்போ ஒய்ஃபைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காசு, 4500 4600 கிட்ட கொடுத்துட்டேன்.
ஓகே.
அது மனசு நிறைய எப்படி சொல்றது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு சின்ன சங்கடம் பார்த்தீங்கன்னா, கேபிள்காரன் காசு கொடுத்தாச்சு, மொபைலுக்கு என்ன வெளியே போனால் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த நம்மளோட மொபைல் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதிகமாக நாங்கள் நெட்டு யூஸ் பண்ணுறதெல்லாம் வீட்டுக்குள்ளே தான். ஏன்னா வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறது எல்லாமே இங்கேருந்து தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு நெட்டு வந்து இலவசம்.
ஆமாம், அதுவும் தங்குற வரைக்கும் தான். நீங்கள் போனோன்னா கையிலலாம் கொடுத்து அனுப்ப மாட்டாங்க.
ஆமாம்.
ஆமாம்
மற்றபடி சமையல்லாம் பார்த்தீங்கன்னா
ஆமாம், நீங்களே தான் பண்ணிக்கணும். இல்லை இல்லை, நம்ம தான் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னேன்.
நான் தான் பண்ணி கொடுப்பேன்.
ஆமாம் ஆமாங்க, சாப்பிட்டு பாருங்க தெரியும்.
நல்லா சமைப்பேன். ஏய்
சாப்பிட்டு பாருங்க தெரியும்னு சொன்னேன். எப்படி சாப்பிடாம நல்லா இருக்குன்னு தெரியும்? சாப்பிட்டா தானே தெரியும்.
ஆமாம்,
அதுதான் நான் சொன்னேன். ஏன் எல்லாமே தப்பாகவே நினைக்கிறேன்.
உண்மையிலே சாப்பாடு நல்லா பண்ணுவேன்.
ஆமாம், வரவங்க பாவம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா
ஆமாம், தொடச்சின்னு இருக்கோம், க்ளீனிங்.
ஏய் யூடியூப்காக இருக்கட்டும், நம்ம வீடியோஸாக இருக்கட்டும், நான் மெயினாக அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஓ, அப்படி சொல்லு, தெளிவாக சொல்லு.
நம்ம வீட்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லியும் விளக்கெல்லாம் போட்டு அப்படியே வீட்டெலாம் பக்காவாக வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம்,
வீடு நீட்டாக தான் வச்சுருக்கேன்.
நீட்டாக இருக்குது, ஸ்கொயராக இருக்குது.
அந்த மட்டும் காட்டிடாது பைத்தியம். இன்னொரு பெரிய ஆசை இருக்குது.
ஆமாங்க,
ஒரு பெரிய வால் கிளாக் வாங்கி அது ஃபுல்லாக இல்லை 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 இல்லை
ஊருக்கே காட்டணும் கெடிகாரத்தை. அதானே
நான் என்ன பெரிய ஃபேக்ட்ரியை நடத்திட்டு இருக்கேன் ஊருக்கே நான் காட்டுறதுக்கு?
நீ தானேப்பா சொன்ன பெரிய கடிகாரம்
பெரிய கடிகாரம் வாங்குறதுனா பெரிய ரவுண்டு கடிகாரம் தான். அது சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வைஷோட ஃபோட்டோ என் ஃபோட்டோ சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும்.
வீட்டில் மாட்டுறதுக்கா?
சென்டரில் மட்டும் என் ஃபோட்டோ வச்சிடணும்.
அப்போ டைம் தெரியாது, இவங்க தான் தெரியுவாங்க. கேட்டுக்குங்க.
அந்த ஒரு கடிகாரத்தை வாங்கி நம்ம நடு வீட்டில் மாட்டணும்னு ஒரு ஆசை.
ஏன் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. கடிகாரத்தை நடு வீட்டில் தாங்க மாட்டுவாங்க.
நம்ம
என்னங்க பேசுறீங்க?
ஆல்ரெடி நமக்கு ஒரு கடிகாரம் கொடுத்துருக்காங்க பத்தியா, அங்கே பாரு.
ஆமாம் மக்களே, இங்கே ஒரு கடிகாரம் கொடுத்தாங்க. அது எந்த நிலைமையில இருக்குன்னு மட்டும் பாருங்க. இதுதான் அந்த கடிகாரம். வாங்கும்போது அந்த முள்ளு ரெண்டு முள்ளு எங்கே இருந்ததோ இப்போவும் அதே இடத்துல தான் இருக்கு. கேட்டால் பேட்டரி போட்டால் ஓடிடுமா சொல்றது இந்த அறிவாளி.
ஏய் பேட்டரி போட்டால் ஓடிருங்க. நம்ம வந்து என்னைக்கு வந்து ஆணியில் அரைஞ்சு மாட்டுறோமோ அது வரைக்கும் அதுக்கு பேட்டரி போட மாட்டேன்.
பேட்டரி. ஓ
இத்தனை நாள் வரைக்கும் என்னோட லைஃப்ல வந்து நான் கடிகாரம் வீட்டுக்கு வாங்குனதே கிடையாது.
ஆமாம், எல்லாமே ஓசிலே வாங்கிடுவோம் நாங்கள், இல்லையா? ஆ என்னப்பா இப்போ அது என்ன கொடுத்தாங்க நமக்கு கிஃப்ட்?
ஏய் என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? அதுவும் கிஃப்ட் தான், நான் ஒத்துக்கிறேன்.
அப்புறம் அதுதான் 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 நானும் சொன்னேன்.
அப்ப வீட்டுக்கு நீ எதுவுமே வாங்க மாட்டே அப்படின்னா என்னது? அப்ப இந்த வண்டி யார் வாங்கினா?
எங்களுக்கு தாய்மார்களே, நீங்கள் அடுத்த ப்ரொமோஷன் எங்களுக்கு கொடுக்கும்போது, அவார்டு கொடுக்கும்போது எங்களுக்கு தட்டு, சொம்பு, குண்டா கிண்டா எல்லாம் அதான் இல்லை, அது வந்து சொல்லி இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் சொல்லிடுறேன்.
இந்த வாஷிங் மிஷின் அதெல்லாம் இருக்கு. அடுத்து ஒண்ணே ஒண்ணு பியூரிட் மட்டும், பியூரிட் அதுவே ப்ரொமோஷன் வரப்போகுது.
ஆமாம் ஆமாம், அதாவது நான் உங்களுக்கு நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தா இப்போ பார்த்துங்க, எங்கள் வீட்டில் எது எது இல்லையோ நீங்கள் அதை அடுத்த தடவை கொடுத்துட்டீங்கன்னா இதை வச்சு நாங்கள் இன்னொரு கண்டென்ட் போட்டு உங்களை நாங்கள் வெளிப்படுத்துவோம். இப்போ எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க.
நாங்க பாத்தீங்கன்னா காபா பொங்கல் போயிருந்தோம் இல்லைங்களா? அப்போ கிஃப்ட் கொடுக்கும்போது நான் யோசிச்சிட்டேன், ஏய் உள்ள வந்து டிக் டிக்னு சத்தம் கேக்குது, கேட்கலையா?
ஆமாம், உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் கொடுக்கும்போதே யோசிச்சிட்டாங்க இது கெடிகாரம் தான்.
எல்லாத்துக்குமே கடிகாரமா தான் இருக்கும்னு யோசிச்சாங்க.
ஆமாம், ஏன்னா நம்ம நேரத்தை வந்து கடைபிடிக்க மாட்டோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
அதனாலதான் அவங்க கொடுத்துருக்காங்க.
அதனால தான் கொடுத்தாங்க. அடுத்த செலிபிரிட்டிஸ் யாராவது ப்ரொமோஷன் பண்ணும்போது எங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆசை இல்லை, ஒரு கார் கொடுத்துருங்க, அங்கேருந்து நாங்கள் இங்கே வீட்டுக்கு வந்துடுறோம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம் நாங்க.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், கஷ்டப்பட்டு தான் வந்தோம்.
கஷ்டப்பட்டு தான் வந்தோம். சண்டைலாம் வர போட்டோம், சரியான சண்டை.
சண்டை வந்துச்சு, சரியான சண்டை.
அடுத்து ஒன்றும் சொல்ல வேலை, வீட்டில் வேலை இருக்கு, உங்களுக்கு வேலை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நாட்டு நடப்பை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். பார்த்து தெளிவடைந்து நீங்களும் உங்கள் அறிவு வளர்த்துக்குங்க.
கண்டிப்பா பயனுள்ளதா தான் பேசியிருக்குமா?
ஆமாம், கண்டிப்பாக, டெஃபினெட்லி.
வீட்டில் நீங்களும் வந்து வேலையெல்லாம் பாருங்க. வீடு என்னைக்கும் சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க.
ம்
வீட்டில் விளக்கு போடுங்க. வீட்டு வாசல்ல எப்பயுமே ஒரு
விளக்கு போடுங்க, விளக்கு போடுங்கள, விளக்கு ஏற்றுங்க.
விளக்கேத்துங்க. ஒரு வீடு நான் இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு எந்த ராசியும் நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா
நீங்களே ஒரு பெரிய ராசி, சொல்லுங்கள், எதுக்கு உங்களுக்கு ராசி?
அதனால வந்து நான் இருந்த வரைக்கும் தெற்கு வாசல் நல்லா இருக்கு. அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாசல் படி நல்லா இருக்கும். ஆனா கிழக்கு பார்த்து வந்து ஒரு அகல் விளக்கு வச்சு ஏத்து. வாசல்ல வந்து கோலம் போடுங்க.
கோலம் போடுங்க, அதுவும் கலர் பொடி போட்டு கோலம் போடுங்க, அப்போ அழகாக இருக்கும்.
நான் இங்க வந்ததுல இருந்து கரெக்டா ஆமா, அப்பதான் அழகா இருக்கும். அதனால வந்து நான் இங்க வந்ததுல இருந்து கரெக்டா நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். அதனால வந்து வீட்டுல வந்து என்னைக்கும் சுத்தபத்தமா வச்சுக்கோங்க. நீங்களும்.
நீங்களும் சுத்தபத்தமாக இருங்க, குளிங்க தினமும், அதானே சொல்ல வர?
எஸ், ஓகே, அவ்வளவுதான் இன்றைய vlog.
ஓகே, அவ்வளோதான். So இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய அறிவாளி வந்து எவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்குங்க.
வந்து
இனிமே சுத்தமாக இருங்க, நீங்களும் குளிங்க, வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கோங்க.
கடைசியா வந்து இது எங்கெங்க எல்லாமே ஓசல் பண்ணிட்டு கொஞ்சம் பின்னாடிலாம் கொஞ்சம் பேக்ரவுண்ட் சரியில்லாம இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல சரி பண்ணிடுவேன்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா என்ன பார்த்தீங்கன்னா எல்லாம் கழுவிட்டு இருக்கும்போது தான் வந்து தண்ணியில வெளியே வந்துருச்சுங்காட்டி
அது உடுப்பா, அதெல்லாம் வீடுன்னா சகஜம்தான், அதெல்லாம் போயிட்டு
அது தண்ணி வந்த நேரத்துல தான் இதெல்லாம் பண்ண வேண்டியதா போச்சு. இப்போ பாத்தீங்களா கையோட வேலை முடிஞ்சுதா?
பாருங்க.
ஓகே, நான் ரொம்ப அருவ போறேன்னு தெரியுது. சரி, ஓகே, இதோட vlog முடிச்சுக்கலாம்.
ஆமாம் ஆ ஆமாம், பார்த்து தெளிவடைஞ்சிக்குங்க.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய vlog இதுதான்.
ஆமாம், ஹோல்சேல் பண்ணி காட்டுறேங்க.
எல்லாத்தையும் ஓசல் பண்ணிட்டு அதையும் லாஸ்ட்டாக காட்டுறேன். ஓகே, பாய்.
ஆமாம், பார்த்து தெளிவடைஞ்சிக்கிங்க எல்லாரும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பொது அறிவை பற்றி இவங்க பேசுவாங்க, அதையும் பார்த்து தெளிவாயிடுங்க.